Hello friends, உங்களோட வெயிட் ஏறணுங்கிறதுக்காக நீங்கள் பல விஷயங்களை ஃபாலோ பண்ணியும் உங்களோட வெயிட் ஏறவே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்களை நாம் போன வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணிட்டோம். அந்த 5 விஷயங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான 5வது விஷயம் தான் சாப்பாடு. ஒருவருக்கு உடல் எடை ஏறணும் அப்படின்னா கண்டிப்பா அதுல சாப்பாடு தான் முக்கிய பங்கு வகிக்குது. சாப்பாடு இல்லாம உடம்பை ஏற்ற முடியாது. அப்படி நாம என்னென்ன சாப்பிடணும், அதே சமயம் அதை சரியான முறையில எப்படி சாப்பிடணுங்கிறத இந்த வீடியோல இன்னைக்கு நம்ம தெளிவா பார்க்க போறோம். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோவுக்கு போலாம். சாப்பாடு அப்படிங்கிறது நம்ம எல்லாரோட வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குது. அந்த சாப்பாட்டுக்கு நம்ம போதுமான முக்கியத்துவம் கொடுக்கலினாலே நம்ம உடல் வந்து ஆரோக்கியம் இல்லாம ரொம்ப நோய் வந்து சீக்கிரமா இறந்து போயிடுறோம். ஸோ காலையில இருந்து நைட்டு வரையிலும் என்னென்ன சாப்பிடலாங்கிறத நாம தெளிவா பார்க்கலாம். காலையில எந்திரிச்ச உடனே நீங்க மறக்காம செய்ய வேண்டியது தண்ணி குடிக்கணும். குறைஞ்சது 1 லிட்டர் தண்ணியாவது காலையில வெறும் வயிற்றுல குடிச்சிங்க அப்படின்னா உடல்ல இருக்கிற தேவையற்ற கழிவு பொருட்கள் எல்லாம் வெளியில போயிடும். அந்த நாள் புத்துணர்ச்சியா அமைஞ்சிரும். ரெண்டாவது, காலை உணவு அப்படிங்கிறது தான் ஒருவருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த நாள் முழுக்கவே வந்துட்டு ரொம்ப தெளிவா எனர்ஜெட்டிக்கா இருக்கணும்னா அவரோட காலையில சாப்பாடு ஆரோக்கியமானதா இருக்கணும். இல்ல நீங்க அவசர அவசரமா அந்த அவசர உலகத்துல வந்துட்டு சரியான காலை சாப்பாடு சாப்பிடல அப்படின்னாலே உங்களுக்கு weight_gain அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்காது. நீங்க லீனா தான் இருப்பீங்க. ஸோ அந்த காலையில சாப்பிட்ற சாப்பாட்டுல வந்து அதிக அளவு கார்போஹைட்ரேட், அதுவும் காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட் நிறைந்த உணவுப் பொருட்களை எடுத்துக்க பாருங்க. கார்போஹைட்ரேட் நிறைஞ்ச உணவுகள் என்னென்ன அப்படின்னா நம்ம எல்லாத்துக்கும் பரிச்சயமான அரிசி, ஓட்ஸு, உருளைக்கிழங்கு, கிழங்கு வகைகளான சக்கரவள்ளி கிழங்கு ஆகட்டும், பீட்ரூட்டு, அல்லது வந்து பாத்தீங்கன்னா பிரெட்டு. இந்த விஷயங்களை வந்துட்டு காலையில உங்க உணவுல சேர்த்திக்க பாருங்க. ஆனா ப்ரௌன் பிரெட்டை அதிகம் எடுக்காதீங்க. ஏன்னா அதுல மைதா அதிகமாக கலந்துருக்கிறதுனால அது உங்களுக்கு கெட்ட கொலஸ்ட்ராலா கன்வெர்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ உங்களோட கலோரி அதிகமாக கிடைக்கணும் அப்படின்னா நீங்க காலை உணவுல அதிக கலோரி இருக்கக்கூடிய இந்த உணவுப் பொருட்களை எடுத்துக்க பாருங்க. கூடவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாழைப்பழம் அல்லது சிறிய அளவு வந்து பாத்தீங்கன்னா நட்ஸ் எடுத்துக்கிறது, அல்லது ஒரு கிளாஸ் மில்க் குடிக்கிறது, இதையும் வந்து பழக்கப்படுத்திக்கங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா நம்ம 10 மணி விஷயத்துக்கு வருவோம். அது 10ல இருந்து ஒரு 11 மணி வரையும் எல்லாத்துக்கும் நம்ம வயிறு வந்து லைட்டா பசிக்க ஆரம்பிக்கும். அது என்ன சாப்பிடலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஸ்நாக்ஸ் சாப்பிடணும். அந்த ஸ்நாக்ஸ் வந்து நீங்க நினைக்கிற மாதிரி சமோசா, பர்கர் இந்த மாதிரி விஷயங்களை சாப்பிடக்கூடாது. முளைக்கட்டிய தானியங்கள், அதாவது பயிர் வகைகள், அல்லது வந்து வேக வைத்த ஃப்ரை பண்ண வேர்க்கடலை, அல்லது வந்து பாத்தீங்கன்னா வாழைப்பழத்தை வந்து பாத்தீங்கன்னா சின்ன துண்டுகளாக்கி வைக்கிறது, கொய்யாப்பழம், மாம்பழம், வெள்ளரிக்காய், அதுவும் பிடிக்கல அப்படின்னா 2 முட்டை, அதுவும் பிடிக்கல அப்படின்னா சிறிய அளவு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சூப் மாதிரி குடிக்கலாம். ஏதாவது வெஜ் சூப்பை குடிக்கலாம், அல்லது வந்துட்டு சிக்கன் சூப் எது வேணால் நீங்கள் சாப்பிடலாம். ஸோ இந்த ஸ்நாக் அப்படிங்கிறதுக்கும் நீங்கள் கண்டிப்பாக முக்கியத்துவம் கொடுங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம சாப்பாடு அப்படிங்கிறது ஒரே நேரத்தில் நிறைய டம்ப் பண்ணிங்கனாலும் நம்ம உடம்பு வந்து அதை செரிமானம் செய்யாது. ஸோ அதிகமாக சாப்பிடணும். அதையே வந்து பிரித்து ஒரு 4-5 தடவை வந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா மட்டும்தான் உங்களோட உடல் எடை வந்து இன்க்ரீஸ் ஆகும். அடுத்தது நம்ம முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். அதுதான் நம்மளோட லஞ்ச். கடவுள் பார்த்தீங்கன்னா மதிய லஞ்ச் வந்து அப்படிங்கிறது அதிக புரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள். அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரையிலும் கெடா விருந்தாகட்டும் அதுவும் மதியத்துல தான் வைப்பாங்க. வடபாயாச விருந்தாகட்டும் அதுவும் மதியத்துல தான் வைப்பாங்க. எல்லாருமே அதில் நோட் பண்ணீங்க அப்படின்னா அது எல்லாமே அதிக புரதம் நிறைந்தது. அதாவது அசைவ உணவுகளான இறைச்சி, மீன், முட்டை, இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பருப்பு வகைகள், அதாவது பருப்பு ரசம், வடபாயாசத்தில் கொடுக்கக்கூடியது, அதே மாதிரி அங்கே வைக்கக்கூடிய பொரியல், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவு புரதம் இருக்கக்கூடியது. ஆனால் நாம எல்லாருமே அதை சாப்பிடாம வெறும் சாப்பாட்டை மட்டுமே சாப்பிட்றோம். ஸோ காலையில நேரம் சாப்பாடு சாப்பிடுங்க, மதிய நேரம் சாப்பாடு கொஞ்சமாகவும் அதிக அளவு புரதம் இருக்கக்கூடிய காய்கறிகளை எடுத்துக்க பாருங்க. ஸோ புரதம் இருக்கக்கூடிய கிரீன் லீஃபி வெஜிடபிள்ஸு, சிறிய உங்களுக்கு வைக்கக்கூடிய பொரியல் எல்லாமே வந்து நீங்க அதிகமாக எடுத்துக்கணும். அப்படி ஃபாலோ பண்ணீங்கன்னா அந்த புரதமானது உங்களுக்கு உடல் எடை இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் மசில் பில்ட் ஆகிறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மூணாவது விஷயம், நம்ம ஈவினிங்க்கு வருவோம். ஈவினிங்ல வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு ஜூஸ் ஆகுது குடிங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நான் ரெடிமேடா வந்து பாத்தீங்கன்னா வெயிட் கெய்னர் ஷேக்லாம் வந்துட்டு வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன், அதெல்லாம் நான் குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதுக்கு நிறைய செலவு பண்ணுவீங்க. தேவையே இல்லை. வீட்லயே நீங்க ஜூஸ் உருவாக்குங்க. வாழைப்பழம், மாங்காய், கொய்யாப்பழம் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிள் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த ஜூஸை நீங்களே ரெடி பண்ணி அதை நீங்கள் எடுத்துக்க பாருங்க. முடிஞ்ச அளவு அதில் வந்துட்டு வெள்ளை சர்க்கரையை சேர்க்க பார்க்காதீங்க. ஏன்னா வெள்ளை சர்க்கரை அப்படிங்கிறது டேஸ்ட்டுக்காக சேர்த்தா போதும். அல்லது ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னர் எதுவாக இருந்தாலும் அது வெறும் கலோரியை கொடுக்கறதுனால அது வெயிட் இன்க்ரீஸ் பண்ண உதவாது. அது உங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கெட்ட கொழுப்பை தான் பதிய வைக்கும். ஏன்னா இயற்கையாகவே இந்த உணவுப் பொருட்கள் எல்லாத்துலேயுமே வந்துட்டு சர்க்கரை தன்மை இருக்கிறதுனால ஓரளவுக்கு தேவையான அளவு சர்க்கரையை மட்டும் சேர்த்துக்கிட்டு அந்த ஜூஸை குடிக்க பாருங்க. இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு வகையில் ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்றது, காலையில் சாப்பிட்ட அதே ஸ்நாக் டைம்ஸ் வந்துட்டு ஈவினிங்கும் எடுத்துக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் பண்ணுறது. ஈவினிங் டைமில் எக்ஸசைஸ் பண்ணீங்க அப்படின்னா ஓரளவுக்கு உடல் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. காலையில் நேரம் வந்துட்டு மெடிடேஷன் மாதிரி ஈவினிங் டைமில் வந்துட்டு எக்ஸசைஸ்க்கு நாம டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஸோ எக்ஸசைஸ் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் உடல்ல இருக்கிற தேவையற்ற கொழுப்புகள்லாம் கரைஞ்சிருக்கும். அதே மாதிரி மசில்ல இருக்கக்கூடிய அந்த புரத அளவும் குறைஞ்சிருக்கும், கிளைகோஜன் அப்படிங்கிற கார்போஹைட்ரேட் அளவும் குறைஞ்சிருக்கும். ஸோ அந்த டைம்ல நீங்கள் வந்து சாப்பாடு அப்படிங்கிறத வந்து போதுமான புரோட்டீன் நிறைஞ்சது, அதே மாதிரி வந்துட்டு நல்ல கொழுப்பு இருக்கிறத வந்துட்டு உடலுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அதை ஈஸியாக அப்சார்ப்ஷன் எடுத்துக்கும், மசிலும் வந்துட்டு ஈஸியாக பில்ட் ஆகும். ஸோ நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுறது முக்கியம் இல்லை. எக்ஸசைஸ் பண்ணி முடிச்சுட்டு வந்துட்டு ஒரு 1 hour rest விட்டுட்டு ஒரு half an hour to 1 ஹவருக்குள்ள நல்ல புரதச்சத்து இருக்கக்கூடிய நான் சொன்ன தானியங்கள், சோயா பீன்ஸு, பன்னீர், முளைக்கட்டிய பருப்பு, அதுவும் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்கன், மட்டன், எக்கு, எக் ஒயிட்டு இதையெல்லாம் வந்து நீங்கள் எடுத்துக்க பாருங்க. இதையெல்லாம் சாப்பிடும்போது உங்களோட உடல் எடை கூடும். அடுத்தது சாப்பாடு, இரவு உணவு. இரவு உணவு அப்படிங்கிறதான் இந்த காலத்துல சாப்பாடாவே இருக்கு. ஏன்னா காலையிலே ஒழுங்கா சாப்பிட்றது இல்லை, மத்தியானம் கரெக்டாக சாப்பிட்றது இல்லை, நைட்டு தான் வீட்டில் இருக்கிற எல்லாரையும் கூட்டிட்டு போயிட்டு நம்ம பஃபே வச்சு ஃபுல் கட்டு கட்டிட்டு நல்லா தூங்குறோம். ஆனால் அப்படி சாப்பிடும்போது நைட்டில் நீங்கள் டம்ப் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா உங்களோட உடல் எடை இன்க்ரீஸ் ஆகும், ஆனால் அது தொப்பையாக தான் வளரும். ஸோ இரவில் வந்து பார்த்தீங்கன்னா கணிசமான அளவு உணவு இருந்தாவே போதும். அந்த உணவுலையும் கண்டிப்பாக ரா வெஜிடபிள்ஸ் இருக்கணும், அதாவது பச்சை காய்கறிகள் இருக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா காலையிலேருந்து நீங்கள் நிறைய விஷயங்கள் சாப்பிட்டு வரீங்க, அதில் சில கெட்ட பொருட்கள் இருக்கும். அதுக்கு எகெயின்ஸ்டாக ஃபைட் பண்ணுறதுக்கு நம்ம உடம்புல ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படிங்கிறது தேவை. ஸோ அது அதிகமாக இருக்கக்கூடிய பச்சை காய்கறிகளான நம்ம வெள்ளரிக்காய், வெங்காயம் அல்லது தக்காளி, பீட்ரூட்டு, கேபேஜ் அதாவது முட்டைக்கோஸ், பச்சை குடைமிளகாய், இந்த மாதிரி விஷயங்கள், வெங்காயம், இதையெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே தேவையான அளவு அந்த கழிவுப் பொருட்கள் வராமல் உடலை நம்ம ஆரோக்கியமாக வச்சுக்க முடியும். கூடவே வந்துட்டு நைட்டில் ஏதாவது ஒரு சாப்பாடு நீங்கள் ரொட்டீனாக சாப்பிட்ற ரொட்டி, தோசை, இட்லி அல்லது வந்து பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள், பூரி எது வேணாலும் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. லைட்டாக சாப்பிட்டுட்டு மீதி வந்துட்டு இந்த வெஜிடபிள்ஸ்க்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க பாருங்க. நைட்டு தூங்க போகிறோம். தூங்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம எல்லா சத்துக்களும் இருக்கக்கூடிய பால் அப்படிங்கிறது ஒரு டம்ளர் எடுத்துக்க பாருங்க. ஸோ பால் குடிக்கிறதுக்கு ரொம்ப உகந்த டைம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தூங்க போகிறதுக்கு கொஞ்சம் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் ஃபைனலாக கொடுக்கக்கூடிய அந்த மில்க் வந்து முழுசாவே உங்கள் உடலில் அப்சார்ப்ஷன் ஆகி உங்களோட வெயிட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ வெயிட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான பல பொருட்களை உங்களுக்கு சொன்னேன். ஆனால் உங்களுக்கு ஒரு சில சந்தேகங்கள் இருக்கும். ஸோ அந்த கார்போஹைட்ரேட் நிறைந்த, புரதம் நிறைந்த, கொழுப்பு நிறைந்த உணவுப் பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத தெளிவாக நான் இன்னொரு வீடியோஸில் போட்டிருக்கேன். அந்த வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக அந்த கொழுப்பு விஷயத்துக்கு வருவோம். அந்த கொழுப்புல வந்து பார்த்தீங்கன்னா கெட்ட கொழுப்பு, நல்ல கொழுப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த நல்ல கொழுப்பு அப்படிங்கிறது உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு உதவுது. அது எதுல அதிகமாக இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா நட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சிறுதானியங்களான நம்ம கேஷு, முந்திரி, பிஸ்தா, அல்மண்ட் இதுல எல்லாம் அதிகமாக இருக்கு. ஸோ உங்களோட உணவுல அந்த அளவு அந்த நட்ஸையும் வந்துட்டு ஸ்நாக்ஸ் டைம்ல எடுத்துக்க பாருங்க, உங்களோட உடல் ஆரோக்கியமானதாக வளரும். ஸோ இது எல்லாம் கூடயும் கண்டிப்பா இன்பிட்வீன்ல அதிக அளவு தண்ணி குடிக்க மறந்துடாதீங்க. குறைஞ்சது 3ல இருந்து 4 லிட்டர் தண்ணி குடிக்கணும். ஃபைனலா நைட்டு நல்லா தூங்கணும். ஸோ இந்த 5 ஸ்டெப்பையும் நீங்க கண்டிப்பா அழகா ஃபாலோ பண்ணீங்கன்னா நான் சொன்ன மாதிரி நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்களோட வெயிட் சீக்கிரமா இன்க்ரீஸ் ஆயிடுங்க. இது உண்மை. இதை ஃபாலோ பண்ணுங்க. இதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா அதை கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க. அதற்கான கேள்விக்கான பதிலை நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பை.